Welcome to Thayanithi Astrology Prediction. நான் தயாநிதி, இது நம்ம சேனல் Thayanithi Astrology Prediction. ஓகேங்களா? நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருந்த IPL title winner அந்த வீடியோ தான் இது. 4 வருடங்களா நம்ம வந்து கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் யாருமே கொடுக்க முடியாத சில விஷயங்களை நம்ம கொடுத்துருக்குறோம். அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு லீக்லையும் யார் வந்து செமிஃபைனல்ஸ் அண்ட் வின்னரா ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 100% துல்லியமா கணிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? போன வருஷம் ஐபிஎல்ல கேகேஆர் தான் கப் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வருஷம் வேர்ல்டு கப் ODI world கப்ல ஆஸ்திரேலியா தான் ODI world கப்பை தூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வருஷம் சிஎஸ்கே தான் கப் அடிக்கும்னு சொல்லிட்டு சொன்னதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வருஷம் T20 world கப்ல இங்கிலாந்து அல்லது இந்தியா இந்த ரெண்டுல ஒரு டீம் தான் கப் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா இருக்கட்டும், எல்லாமே 100% துல்லியமா நடந்திருக்கு. எல்லா எவிடன்ஸுமே நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் டவுட் இருந்துச்சுன்னா அதை நீங்க டச் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அது போலதான் இந்த வருஷமும் கணிக்க இருக்கிறோம். வெற்றியோ தோல்வியோ அது வந்து இறைவன் கையில இருக்கு. பட் முயற்சிகள் கணிப்புகள் எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. ஒன்று சொன்னாதான் அது நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஓகேங்களா? ஏற்கனவே யூஸ் பண்ண அதே பேட்டர்ன் அதே மெத்தட்ல தான் இந்த வருஷமுமே கணிக்க இருக்கிறோம். அந்த வகையில 10 அணிகள் கொண்ட இந்த ஐபிஎல்ல யார் வந்து வின்னர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளாரையும் ஒரு கேள்வி இருக்கும் 100%. ஏன்னா கிரிக்கெட் வந்து இன்னைக்கு மனித உடம்புல ஓடக்கூடிய ஒரு அங்கமாவோ ஒரு உதிரமாவோ வந்து மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி, 10 அணிகள் எது எது? 10 அணிகள்ல ஒரு டீம் கப்படிக்க போகுது, அதை எப்படி நம்ம துல்லியமா கணிப்போம்? எல்லாமே வந்து ஜோதிடம் மூலியமா தான் நம்ம கணிச்சிட்டு இருக்கோம். அந்த ஜோதிடம் மூலியமா கணிக்கும் போது எந்த தேதியில ஆரம்பிச்சிருக்கு, எந்த தேதியில முடியுது, ஒரு ஒரு கேப்டனோட ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, அவங்களுக்கு இப்ப தற்காலிக கிரகங்கள் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் நம்ம கணிச்சிட்டு இருக்கோம். இந்த ஐபிஎல்லையும் அதே போலதான் கணிக்க போறோம். 22ஆம் தேதி மார்ச் மாசம் 2025 அன்னைக்கு ஆரம்பிச்ச இந்த மேட்ச் 25ஆம் தேதி மே மாசம் 2025 அன்னைக்கு இந்த மேட்ச் இந்த ஐபிஎல் வந்து முடியுது. 5 5 5 25/5/2025 அப்படின்ற ஒரு புது பேட்டர்னா தான் முடியுது. இது எப்படியும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு இதுவா இருக்கும். 5 என்பது புதன் சம்பந்தப்பட்ட ஒரு சேர்க்கை, கூட வந்து சந்திரனும் பெரும்பாலும் பங்காற்றுறாரு. கண்டிப்பா எல்லார் மனசையும் இது வரைக்கும் எதிர்பார்ப்பை வந்து உடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு லீகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஓகேவா? எப்பயுமே நம்ம கேப்டனை வச்சு மட்டும்தான் அதை பார்க்குறோம். பிளஸ் நம்ம நாட்டோட ஜாதகத்தை வந்து இன்க்ளூட் பண்ணிப்போம். உதாரணத்துக்கு இந்தியாவோட ராசின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா மகர ராசி, சனி அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா கடக ராசி, சந்திரன் அதிபதினு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஒரு ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஷ ராசி, செவ்வாய் அதிபதினு சொல்லிட்டு வச்சுக்கலாம்.
ஒரு துபாயை எடுத்துக்கிட்டீங்க, சவுதி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனராசி, அங்கே வந்து குரு அதிபதினு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் எப்படி எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குலாம் ஒரு கேள்வி இருக்கும். ஓகேங்களா? அது எல்லாமே ஒரு வகையான ஒரு அமைப்பு தான். இப்போ ஒரு துபாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பெண்களுக்கு ரொம்ப மரியாதையாக இருக்கும், செல்வம் கொழுத்து இருக்கக்கூடிய ஒரு இடம். ஓகேங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சமடையும், ப்ளஸ் குரு வந்து ஆட்சி அடையும், அது மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த இது மாதிரி போட்டிருப்பாங்க, அவங்களோட அமைப்பு வந்து வேற மாதிரி இருக்கும், ஒரு குருமார்கள் மாதிரி இருப்பாங்க அங்கே எல்லாருமே. அது மட்டும் இல்லாமல் செல்வம் என்று குறிக்கக்கூடியது சுக்கிர பகவான். இது எல்லாத்தையுமே கருத்துல கொண்டுதான் வந்து நம்ம இது பண்றோம். இப்ப உதாரணத்துக்கு இந்தியா வந்து மகர ராசி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒரு காலத்துல ஒரு அடிமைகளா இருந்தக்கூடிய ஒரு நாடு நம்ம நாடு. அடிமையா இருந்து அங்க இருந்து மீண்டு வந்திருக்கிறோம். சனி என்றால் வந்து ஒரு தொழிலாளர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், தொழிலாளர் வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஒரு பாப்புலேஷனை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அது மாதிரிலாம் குறிக்கும் போது நம்ம அதை வந்து ஒரு பேட்டர்னா வந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? தென் இந்த நான் இப்ப சொல்லியிருப்பேன், ஆஸ்திரேலியா வந்து மேஷ ராசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூரியன் உச்சம் அடையக்கூடிய ராசி, ஒரு கேப்டன்சி மெட்டீரியல் அங்கே அதிகமாக இருப்பாங்க, நிறைய கோப்பைகள் வந்து அதிகமாக சுவைக்கக்கூடிய ஒரு அணிகள் வந்து அங்கே வந்து அதிகமாக உருவாவாங்க. விளையாட்டுல வந்து செவ்வாய் அந்த இடத்துக்கு அதிபதியும் போது விளையாட்டுல வந்து நேச்சுரலாகவே அவங்களுக்கு விளையாட்டக்கூடிய அதிபதி வந்து அங்கே அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? தென் 10 அணிகள் அது போலதான் வச்சு நம்ம கணிச்சிட்டு இருக்கோம். இந்த 10 அணிகள்லையுமே இருக்கக்கூடிய கேப்டனை வச்சு மட்டும் தான் நம்ம இது பண்றோம். சரி, இந்த 10 அணிகள் என்ன, அதோட கேப்டன் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா அவர்கள். ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேப்டனுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சூரியன் பலமா இருக்கிறவங்க தான் கேப்டனாவே ஆக முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம், ஃபர்ஸ்ட் கேப்டன் ஆவாங்களா அப்படின்றதுக்கு ஒரு அமைப்பு வேணும். கேப்டன் ஆனா அவங்க வெற்றி பெறுவாங்களா அப்படின்றதுக்கு ஒரு அமைப்பு வேணும். அவங்களோட தாக்கம் எப்படி இருக்கு, எதிராளி எப்படி இருந்தா அவங்க வெற்றி பெறுவாங்க, இது போல. ஏன்னா ரெண்டு பேருக்கும் இப்ப 10 பேர் இருக்காங்க, கண்டிப்பா அந்த 2-3 பேருக்கு ஒரே மாதிரி இருக்கும்ல, அவங்கள யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. ஓகேவா? சரி நண்பர்களே, மும்பை இந்தியன்ஸ் அதுக்கு வந்து ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனு. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல சூரியகுமார் இருந்தாரு, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு மேட்சால ஒன்றும் பெரிய தாக்கம் வந்து ஏற்பட போறது இல்லை. ஹர்திக் பாண்டியா அடுத்த 13 மேட்ச் கேப்டன் பண்ணாரு அப்படின்னா அந்த மும்பை இந்தியன்ஸ் எப்படி வரும்னு நான் சொல்றேன். ஹர்திக் பாண்டியா அவர்களுக்கு கடகராசி ஆயில நட்சத்திரம் இல்லைன்னா சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் அந்த மாதிரி வரும். மோஸ்ட்லி அவருக்கு கடகராசி ஆயில நட்சத்திரமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அதோட கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா ரஜத் பட்டிடார் அவர்கள். அவரும் வந்து ஒரு கேப்டன் மெட்டீரியல் தான். பட் கேப்டனா எந்த அளவுக்கு பங்களிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு 75 to 90% வந்து பங்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவரும் சையத் முஸ்தாக் அலி டிராஃபில அவரோட அணியை வந்து கிட்டத்தட்ட ஃபைனல்ஸ் வரையும் கொண்டு போனாரு. எதிராக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர், அவரை வந்து பீட் பண்ண முடியாம அவங்க வந்து தோல்வி வந்து தழுவினாரு. ஓகேங்களா? சென்னை சூப்பர் கிங்ஸ் அதோட கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் அவர்கள்.
Then Kolkata Knight Riders Ajinkya Rahane அவர்கள் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை கேப்டன்சி பண்றாரு. டெல்லி கேபிட்டல்ஸ் டீமை புதுசா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்ததுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பண்ணக்கூடிய வகையில KL ராகுலை வந்து கேப்டனா மாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த நிலையில அக்ஷர் பட்டேல் வந்து கேப்டனா வந்து சேஞ்ச் பண்ணாங்க. பஞ்சாப் கிங்ஸ் எங்க இருந்தோ இருந்த ஒரு ஸ்ரேயஸ் ஐயரை 26 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னா ஒரு காரணம் இல்லாம வாங்கியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அந்த வகையில ஸ்ரேயஸ் ஐயர் தான் பஞ்சாப் கிங்ஸ் டீமை வந்து தலைமை தாங்குறாரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பேட் கமின்ஸ் அவர்கள் அந்த டீம் வந்து தலைமை தாங்குறாரு. தென் ராஜஸ்தான் ராயல்ஸ் என்ன பண்றாங்கன்னே புரியல. திடீர்னு ரியான் பராக் உள்ள கொண்டு வந்து 3 மேட்ச் கேப்டன்சி பண்ணுன்றாங்க. எங்க இருந்து வந்தாரு தெரியல. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் இருக்கும்போது எதுக்கு அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் 3 மேட்ச் அவரும் அடுத்த 11 மேட்ச் ரியான் பராக் அவர்களும் வந்து கேப்டன்சி பண்றாங்க. குஜராத் டைட்டன்ஸ் டீம்ல நம்ம பிரின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், சுப்மன் கில் அவர்கள் தான் வந்து கேப்டன்சி பண்றாரு. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் டீம்ல ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து கேப்டன்சி பண்றாரு. ஓகேங்களா? சரி, நம்ம வந்து ஜோதிட ரீதியாக கணிக்கிறோம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. அந்த வகையில மேட்ச் ஸ்டார்ட் ஆனது 22 மார்ச் 2025 கொல்கத்தால வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேங்களா? 7:30. அந்த டைம்ல லக்னம் வந்து பாத்தீங்கன்னா துலாம் லக்னமும், ரிஷபத்துல குருவும், மிதுனத்துல செவ்வாயும், கன்னியில கேதுவும், தனுசுல சந்திரனும், கும்பத்துல சனியும், மீனத்துல 4 கிரகங்கள் ராகு, புதன், சுக்கிரன், சூரியன் அப்படின்ற 4 கிரக சேர்க்கையும் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? அப்படியே முடியும் போது வந்து பாத்தீங்கன்னா முடியும் போது 25 மே 2025 அன்னைக்கு விருச்சிக லக்னத்துல ஆரம்பிச்சு தனுசு லக்னம் வரைக்கும் போகும் அந்த மேட்ச். ஓகேங்களா? ஸ்டார்டிங் டு எண்டு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கன்னியில ஆரம்பிச்சு தனுசு வரைக்கும் 4 லக்னத்துல வந்து மேட்ச் வந்து நடக்கும் நண்பர்களே. சரி, எண்டிங் டேட்ல வந்து பாத்தீங்கன்னா லக்னம் வந்து விருச்சிக லக்னம், மேஷத்துல சந்திரனும், ரிஷபத்துல புதன், சூரியன், மிதுனத்துல குரு, செவ்வாய், கடகத்துல செவ்வாய், மன்னிக்கவும் மிதுனத்துல குரு மட்டும்தான், கடகத்துல செவ்வாய், சிம்மத்துல கேது, கும்பத்துல ராகு, மீனத்துல சனி, சுக்கிரன், இந்த 2 கிரகங்களும் வந்து பயணம் செய்றாங்க. இது எல்லாமே யார் யாருக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அந்த வகையில 4 டீம் வந்து செமிஃபைனல்ஸ் போகும். எந்தெந்த டீம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அணிகள் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி கண்டிப்பா 99.9% செமிஃபைனல்ஸுக்கு வாய்ப்புள்ள ஒரு அணி. ஓகேங்களா? அங்கிருந்து கப் அடிக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் தொடர்ந்து சொல்றேன், அதையும் கவனிங்க. பஞ்சாப் கிங்ஸ் டீம், அந்த டீம் வந்து செமிஃபைனல்ஸ் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. மும்பை இந்தியன்ஸ் டீம் செமிஃபைனல்ஸும் போகலாம், ஃபைனல்ஸும் போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான்கான அணி தான் ஒரு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய அணி சிஎஸ்கே, ஆர்சிபி, டிசி, இந்த 3 அணிகளுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில சிஎஸ்கே, ஆர்சிபி இந்த ரெண்டு டீம் தான் அதிகப்படியான போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிச்ச டீம் அந்த டிசி ஆனது ரன் ரேட் அடிப்படையிலையோ இல்லது இந்த ரெண்டு டீம்ல ஏதோ ஒரு டீம் ரன் ரேட் அடிப்படையிலையோ வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. யார் வந்து கப் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மூன்று அணிகள் Sunrisers Hyderabad, Punjab Kings, Mumbai Indians, இந்த மூணு டீமுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ள ஒரு மூணு அணினா Sunrisers Hyderabad, Punjab Kings, Mumbai Indians. Mumbai இந்தியன்ஸ்க்கு cup அடிக்கிறதுக்கான வாய்ப்பு சற்று குறைவாக தான் இருக்கு. ஃபைனல்ஸே போனாலுமே கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு சற்று குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். தென் அந்த மேட்ச் நடக்கக்கூடிய அந்த செமிஃபைனல்ஸ் டேட் யார் யார் ஃபர்ஸ்ட் பிடிப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்பாட்ல பிடிப்பாங்க, செகண்ட் ஸ்பாட்ல பிடிப்பாங்க, யார் யாருக்கும் நடுவில் மேட்ச் இருக்கு, அன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து மாறுபடலாம். நம்ம இது வரைக்கும் எடுத்திருக்க முடிவு பிரகாரம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோ அல்லது இது வரைக்குமே வெற்றி கனியை சுவைக்காத பஞ்சாப் கிங்ஸ் அணியோ கனியை சுவைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நான் பஞ்சாப் கிங்ஸ் கொடுக்குறேன், செகண்டா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கொடுக்குறேன். அன்னைக்கு, அதாவது மேட்ச் நடக்கிற அன்னைக்கு எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கு, இல்லை இதை தவிர்த்து மும்பை இந்தியன்ஸ் ஒருவேளை ஃபைனல்ஸ் வருது அப்படின்னா அன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து நான் வந்து வெற்றியை வந்து சொல்றேன். இது வரைக்கும் இருக்க முடிவு பிரகாரம் Punjab Kings first preference, second வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். நண்பர்களே, இந்த ரெண்டு அணிகளுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போல பல தகவல்கள் உங்களுக்கு வரும். டெய்லி மேட்ச் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. டாஸ் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம், ஸ்கோர் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம், பிளேயர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம், கேப்டன் விசி கொடுத்துட்டு இருக்கோம், எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம டெலிகிராம் சேனல்ல எல்லா தகவல்களுமே டாஸ் போட்டதுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஒரு நாளும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து நீங்க நம்மளோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்ணி வைக்கிறேன், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்ல வந்து வின்னரை வந்து நம்ம டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கு, ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே இருக்கு, டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல இணைப்பில் இருக்க. நன்றி, வணக்கம்.